எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Jas Tamil YouTuber. உங்களுக்கு aanmeegam சம்மந்தப்பட்ட தகவல்கள் பிடிக்கும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது நம்ம வீட்டில் தரித்திரம் நீங்கி செல்வ செழிப்பு உண்டாக கடைபிடிக்க வேண்டிய சின்ன சின்ன வழிமுறைகள் பற்றி தான் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி இந்த பதிவில் நம்ம வீட்டில் மகாலட்சுமி அருட்கடாட்சம் கிடைக்கிறதுக்காக நம்ம சொல்ல வேண்டிய ஒரு மந்திரம் இருக்குது. அந்த மந்திரத்தையுமே தெரிஞ்சுக்க போகிறோம். அந்த மந்திரத்தை நான் டிஸ்பிளேல தந்திருக்கேன், மறக்காமல் எல்லாரும் பார்த்து எழுதி வச்சுக்கோங்க. ஒருவேளை நீங்கள் மொபைலில் பார்க்குறீங்க அப்படின்னா அதை ஸ்க்ரீன்ஷாட் கூட நீங்கள் எடுத்து வச்சுக்கலாம். செல்வ செழிப்போடு வாழணும் அப்படிங்கிறதுக்காக கடுமையாக உழைச்சி வாழ்க்கையில் வெற்றி பெற்றவங்க பல பேர் இருக்காங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு மகாலட்சுமியோட அருள் அப்படிங்கிறது பரிபூரணமாக இருக்கும். ஒருத்தவங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய தரித்திரம் நீங்கினாதான் மகாலட்சுமியோட அருளான செல்வ செழிப்பு அப்படிங்கிறது அவங்களுக்கு ஏற்படும். இப்போ நம்ம இந்த தரித்திர நிலை நீங்கி செல்வ செழிப்பு உண்டாக நம்ம கடைபிடிக்க வேண்டிய வழிமுறைகள் பற்றி பார்க்க ஆரம்பிக்கலாம். பொதுவாக மூதேவி இருக்கக்கூடிய இடத்துல ஸ்ரீதேவி இருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் குளிச்சு முடிச்சதுக்கப்புறம் முதல்ல முதுகை தொடச்சிட்டு மூதேவியை வெளியேற்றிட்டு அதுக்கப்புறம் முகத்தை தொடச்சி ஸ்ரீதேவியை வரவழைக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதே மாதிரி தான் காலையில் எழுந்ததும் வீட்டில் இருக்கக்கூடிய மூதேவியை வெளியே அனுப்புறதுக்காக பின்வாசல் கதவை தான் நம்ம முதல்ல திறக்கணும். அதுக்கப்புறம் தான் முன்வாசல் கதவை திறந்து ஸ்ரீதேவியை உள்ளார அழைக்கணும். இது ஒரு வழக்கமும் கூட. இதை நம்ம சேனலில் நான் நிறைய வாட்டியுமே சொல்லியிருக்கேன். இந்த மாதிரி நம்ம அன்றாடம் செய்யக்கூடிய வேலைகளில் நம்ம சில விஷயங்களை கடைப்பிடிக்கிறப்ப நம்ம வீட்டில் தரித்திர நிலையானது கண்டிப்பாக நீங்கும். பொதுவாக பார்த்திங்கன்னா வியாழக்கிழமையில வீடை சுத்தம் செய்யக்கூடிய பழக்கம் பல பேருக்கு இருக்கும். இன்னும் சில பேர் பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமையில சுத்தம் செஞ்சுட்டு பூஜை செய்வாங்க. வெள்ளிக்கிழமையில வீட்டை துடைக்கிறது அப்படிங்கிறது அவ்வளவு சிறந்தது கிடையாது. வியாழக்கிழமையே உங்கள் வீட்டை நீங்கள் தொடச்சிருங்க. இது மாதிரி வியாழக்கிழமை அன்னைக்கு வீட்டை துடைக்கிறப்ப ஒரு கைப்பிடி அளவு கல் உப்பு, ஒரு சிட்டிகை மஞ்சத்தூள் இதெல்லாம் கலந்து வீடை துடைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இதை நம்ம செய்கிறது மூலியமா மூதேவி, தரித்திரம், பீடை அப்படின்னு சொல்லக்கூடிய அனைத்து விதமான தீய சக்திகளும் வீட்டை விட்டு வெளியேறும். அதோடு மட்டும் இல்லாமல் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வீடு முழுவதும் சாம்பிராணி தூபம் போடுறப்ப வெண்கடுகையும் அதோடு சேர்த்து போடுங்க. இதை நம்ம கடைபிடிக்கிறது மூலியமா வீட்டில் இருக்கக்கூடிய தீய சக்திகள் வெளியேறி மகாலட்சுமியோட அருளானது நமக்கு கிடைக்கும். இதோடு சேர்த்து மூல மந்திரங்கள், காயத்ரி மந்திரம், கனகதாரா சோஸ்திரம் இந்த மாதிரி மந்திரங்களை வீட்டில் ஒலிக்க வச்சு கேட்குறது ரொம்ப ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாமல் நான் இப்போ டிஸ்பிளேல கொடுத்துருக்கக்கூடிய இந்த மந்திரத்தை நம்ம விளக்கேற்றி வச்சதுக்கப்புறம் 5 முறை சொன்னோம் அப்படின்னா மகாலட்சுமியோட அருளானது நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும். இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு சின்ன சின்ன விஷயம்தான் இல்லையா? கண்டிப்பாக நம்ம எல்லாராலையுமே இதை கடைப்பிடிக்க முடியும். இதை நம்ம கடைப்பிடிக்கிறது மூலிமா கண்டிப்பாக நம்மளுடைய வாழ்க்கையில் மகாலட்சுமியோட அருள் கடாட்சமானது கிடைச்சி நல்ல செல்வ வளங்களும் நமக்கு கிடைச்சி நம்மளுடைய வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமாக அமையும் அப்படிங்கிற கருத்தோட இன்றைக்கி இந்த பதிவை நான் இங்கே நிறைவு செய்கிறேன். உங்களுக்கு இந்த பதிவு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு aanmeegam சம்மந்தப்பட்ட என்ன மாதிரியான பதிவுகள் வேணும்னு நினைக்கிறீங்களோ மறக்காமல் நம்ம சேனலோட மெயில் ஐடியிலையோ இல்லை கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் எனக்கு தெரியப்படுத்துங்க. அந்த மாதிரி பதிவுகளை வரக்கூடிய நாட்களில் நான் தரேன். நன்றி, வணக்கம்.